தமிழக அரசியல் களம் தற்போது சூடு பிடித்துள்ளது. தேர்தல் நெருங்கி வருவதால் அனைத்து கட்சிகளும் தங்களின் கட்சிகளை வலுப்படுத்தும் வேலைகளில் இறங்கியுள்ளார்கள். குறிப்பாக இளைஞர் அணியினை வலுப்படுத்தும் வகையில் கட்சிகளின் நகர்வுகள் அமைந்து வருகிறது. இதற்கிடையில் தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர்கள், மாநில பொதுச் செயலாளர்கள், மாநில செயலாளர்கள் மற்றும் இளைஞர் அணியின் தலைவர் பிரிவுகளில் உள்ளடக்கிய 44 பேர் அடங்கிய பட்டியலை பாஜக மாநில தலைவர் NainarNagendran நேற்று வெளியிட்டுள்ளார். இதில் இளைஞர் அணியின் தலைவராக SG சூர்யா நியமிக்கப்பட்டுள்ளது தற்போது பெரும் பேசுபொருளாக அமைந்துள்ளது. ஏனென்றால் தமிழக அரசியல் களம் இளைஞர்களை நோக்கி செல்கிறது. அதன் காரணமாகவே பாஜக இளைஞரணி தலைவர் சூர்யா குறித்து விவாதங்கள் எழுந்துள்ளது. உதயநிதி, விஜய் போன்றோர் களத்தில் இருக்கும் வேளையில் சூர்யாவை நியமித்துள்ளது தமிழக பாஜக. தமிழகத்தின் மான்செஸ்டர் கோவையில் பிறந்தவர். வாசவி வித்யாலயாவில் பள்ளி படிப்பு, புகழ்பெற்ற PSGயில் இளங்கலை பட்டம் பெற்ற இவர் புனேவின் சட்டக்கல்லூரி வழக்கறிஞர் படிப்பை முடித்தவர். இவரின் தாத்தா மறைந்த பாஜக மூத்த தலைவர் திருக்கோவிலூர் சுந்தரம். ராஷ்டிரிய ஸ்வயம் சேவகர் சங்கத்தில் சிறுவயதில் இணைந்தவர்தான் சூர்யா. தேசிய பார்வை கொண்டவர். 2012ஆம் ஆண்டு குஜராத் மாநில தேர்தல் களத்தில் தற்போதைய பிரதமர் மோடியின் தகவல் தொழில்நுட்ப யுக்தி குழுவில் இடம்பெற்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து 2014 நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய அளவில் இடம்பெற்றிருந்தார். மேலும் தமிழகம் டிஜிட்டல் அரசியல் புரட்சியை ஏற்படுத்தியவர் இவர் என்றே சொல்லலாம். 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் டிஜிட்டல் பிரச்சாரத்தை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தி பாஜக வளர முக்கிய காரணமாக அமைந்தவர் சூர்யா. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பதற்கேற்ப இவரின் பணிகள் தமிழக பாஜகவில் இருந்து வந்துள்ளது. இதுவரை இவர் பாஜகவிற்காக 10 சட்டமன்ற தேர்தல்களில் தனது பிரச்சார யுக்திகள் மூலம் பங்களித்துள்ளார். இத்தனை குறைந்த வயதில் இவ்வளவு தேசிய சிந்தனை கொண்ட இவரின் பணிதான் மிக குறைந்த வயதில் தமிழக பாஜகவின் மாநில செயலாளராக பொறுப்பை வழங்கியது. அதிலும் திறம்பட பணியை மேற்கொண்டார். 1000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளின் படிப்பை செலவை ஏற்றுள்ளார். பல மக்கள் நல பணிகளை நமோ பவுண்டேஷன் மூலம் மேற்கொண்டு வருகிறார். தற்போது வலதுசாரிகளுக்கு ஆதரவாக பல டிஜிட்டல் சேனல்கள் இருந்தாலும், மாரிதாஸ் உள்ளிட்ட பல யூடியூபர் என பல பேர் இருந்தாலும், திமுகவை எதிர்த்து முதல் டிஜிட்டல் சேனல் கதிர் மீடியா என்னும் டிஜிட்டல் சேனலை தொடங்கினார். திமுகவுக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்தார். அதன் பின்னர் தான் தமிழகத்தில் வலதுசாரி ஆதரவு டிஜிட்டல் மீடியாக்களின் எண்ணிக்கை அதிகமாக தொடங்கியது. திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்ததும் மத்திய அரசுக்கு எதிராக திமுகவினர் பரப்பும் பொய்களை உடைத்தெறிந்தவர். சிறையும் சென்றுள்ளார். இவரின் ஆதாரங்களோடு திமுகவை கிழித்தெடுக்கும் நபரால் இவருக்கு என தமிழகம் முழுவதும் இருக்கும் தனி ரசிகர் கூட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளார். மேலும் Annamalai அவர்கள் தேசிய பொறுப்புக்கு செல்லலாம் என்ற பேச்சுக்கள் அடிபடுவதால் அவரின் இடத்தை பூர்த்தி செய்யவும் சித்தாந்த ரீதியாக இளைஞர்களை கட்டமைக்க தேசிய தலைமை அறிவுறுத்தலின்படி குறிப்பாக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் PL Santhosh மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோரின் வழிகாட்டுதலில் தற்போது பாஜக இளைஞர் அணியின் தலைவராக நியமித்துள்ளார்கள். வரும் காலத்தில் இவருக்கு மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.